புதிய திராவிட கழகம் ஆறாவது மாநில மாநாடு. இந்த மாநாட்டின் தலைமை சிறப்பு விருந்தினராக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்கள் இந்த மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்காங்க. மிகவும் அமைதியான முறையில் கட்டுக்கோப்பாக பொதுமக்களுக்கோ போக்குவரத்துக்கோ இடையூறு இல்லாமல் இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தணும். ஒரு மாநாட்டில் கூட சட்டத்துக்கு புறம்பாக நம்ம மேலே ஒரு எஃப்ஐஆர் கூட ஆனதில்லை. அவ்வளோ சிறப்பான கட்டுக்கோப்பான இயக்கமாக இருந்த போதிலும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் வந்து எடுத்து காட்டக்கூடிய மாநாடாக அந்த மாநாடு அமையணும். இன்றைய தினம் புதிய திராவிட கழகம் நடத்தும் ஆறாவது மாநில மாநாடு வெல்லட்டும் சமூகநீதி மாநாடானது பூமி பூஜையானது இன்றைய தினம் ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி எழுமாத்தூரில் மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாநில மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம், நன்றிகள். இந்த மாநாடு கொங்கு நாட்டின் சமூகநீதியை பேசும் மாநாடாக அமையும். இந்த மாநாட்டின் தலைமை சிறப்பு விருந்தினராக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்கள் இந்த மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்காங்க. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் ஈரோட்டின் இமயம் அமைச்சர் அண்ணன் சு முத்துசாமி அவர்களும், மேற்கு மண்டல பொறுப்பாளர் சொல்லின் செல்வர் செயலின் வீரர் அன்பு அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களும், அண்ணன் அமைச்சர் சு அண்ணன் சாமிநாதன் அவர்களும், அக்கா கயல்விழி செல்வராஜ் அவர்களும், மதிவேந்தன் அண்ணன் அவர்களும், கே ஆர் அண்ணன் ராஜேஷ் அண்ணன் அவர்களும், ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு மாமா கே இ பிரகாஷ் அவர்களும், கழக துணை பொதுச் செயலாளர் அந்தியூர் செல்வராஜ் அண்ணன் அவர்களும், அண்ணன் தோப்பு வெங்கடாச்சலம் அவர்களும், அண்ணன் நல்லசிவம் அவர்களும், கே எஸ் மூர்த்தி அண்ணன் அவர்களும், வி சி சந்திரகுமார் அண்ணன் அவர்களும், திமுகவோட மாவட்ட மாநில ஒன்றிய கழக நிர்வாகிகள் பெருந்திரளாக வந்து கலந்துக்கிறாங்க. இந்த மாநாட்டில் நம்ம புதிய திராவிட கழகம் சார்பில் ஐந்து மாநில மாநாடுகள் நம்ம நடத்தியிருக்கிறோம். இது ஆறாவது மாநில மாநாடு. இந்த மாநாடு கட்டாயம் இருபது ஆண்டு காலமாக அரசியலே சட்டமன்றத்திலே புறக்கணிக்கப்படக்கூடிய வேட்டுவ கொண்ட சமுதாயத்தோட அரசியல் அங்கீகாரத்தை உரிமையை பெற்றுத்தரக்கூடிய மாநாடாக இந்த மாநாடு அமையும். சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் மாவட்ட மாநில பொறுப்புகளை திமுக, அதாவது திமுக அண்ணா திமுக அனைத்து கட்சியிலும் வேட்டுவ கொண்ட சமுதாயம் இருந்த போதிலும் இந்த பதினைந்து இருபது ஆண்டு காலமாக சட்டமன்றத்தில் புறக்கணிக்கப்பட்டு வருகிறோம். இதையெல்லாம் தெரிஞ்சுதான் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்கள் வந்து இந்த மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. கட்டாயம் நமக்கான அரசியல் அங்கீகாரம் இந்த மாநாட்டில் கிடைக்கும். அதற்காக தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மக்கள்கிட்டையும் இந்த மாநாட்டை எடுத்துக்கொண்டு போய் சேர்த்து, வீடுதோறும் மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள் இந்த மாநாட்டை எடுத்துக்கொண்டு போய் சேர்த்து அனைவரும் குடும்பத்தோடு அந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கணும். இந்த மாநாடு வந்து கலந்துக்கூடிய மா நபர்கள் அனைவர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். மிகவும் அமைதியான முறையில் கட்டுக்கோப்பாக பொதுமக்களுக்கோ போக்குவரத்துக்கோ இடையூறு இல்லாமல் இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தணும். இது வரைக்கும் நம்ம ஐந்து மாநாடு நடந்திருக்கோம். ஒரு மாநாட்டில் கூட சட்டத்துக்கு புறம்பாக நம்ம மேலே ஒரு எஃப்ஐஆர் கூட ஆனதில்லை. அவ்வளோ சிறப்பான கட்டுக்கோப்பான இயக்கமாக இருந்த போதிலும் இந்த மாநாடு மாண்புமிகு தமிழக முதல் துணை முதல்வர் வந்து கலந்தக்கூடிய மாநாடு மிகவும் நம்மளோட கல் நம்மளோட பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் வந்து எடுத்து காட்டக்கூடிய மாநாடாக அந்த மாநாடு அமையணும். கட்டுக்கோப்போடு நம்ம நடந்து கொள்ள வேண்டும். அதாவது எழுச்சி இருக்குது, வீரம் இருக்குது, அது எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் அதோடன் சேர்த்து ஒரு மிக கட்டுக்கோப்பான மாநாடாக அந்த மாநாடு நடந்ததுன்னு இந்த மாநாட்டை மிகப்பெரிய மாநாடாக, வரலாற்று சிறப்புமிக்க மாநாடாக எல்லாரும் அமைத்து தர வேண்டும் என்ற இந்த நன்னேரத்தில் கேட்டுக்கிறேன். கட்டாயம் இந்த இந்த இடம் வந்து இருபத்தி மூணு ஏக்கர், பக்கத்தில் பத்து ஏக்கர் கார் பார்க்கிங், நாலஞ்சு இடத்துல கார் பார்க்கிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். ஒரு லட்சம் பேர் இந்த மாநாட்டில் வந்து கலந்து கொண்டு இந்த மாநாட்டை சிறப்பிக்க வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டி வேண்டி இந்த மாநாட்டுக்கு இன்னைக்கு பூமி பூஜையை கலந்து கொண்டு சிறப்பித்த அனைத்து தலைவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வீழ்வது யாராக இருந்தாலும் வெற்றி பெற நாம இருக்க வேண்டும். வெல்லட்டும் வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும், ஓங்குக ஓங்குக, சமூக ஒற்றுமை ஓங்குக, வேண்டும் வேண்டும், சமூக நீதி வேண்டும், அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும். இதுவே புதிய திராவிடர் கழகத்தின் கொள்கை.
அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா, வீரத்தை உலகிற்கே சொல்லி தந்தோம் நாங்களடா, வீரத்தை உலகிற்கே சொல்லி தந்தோம் நாங்களடா. அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா. கண்ணதாசன் கவிதை கூட கண்ணப்பரின் புகழ் பாடும், கண்ணதாசன் கவிதை கூட கண்ணப்பரின் புகழ் பாடும், வேட்டுவரின் இனம் செழிக்க நிழல் கூட போராடும், நம் வேட்டுவரின் இனம் செழிக்க நிழல் கூட போராடும். அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா. ஈசனுக்கு கண் கொடுத்தோம் முருகனுக்கு பெண் கொடுத்தோம், ஈசனுக்கு கண் கொடுத்தோம் முருகனுக்கு பெண் கொடுத்தோம், ஆதிக்குடி நாங்களடா வேட்டுவ கவுண்டரடா, ஆதிக்குடி நாங்களடா வேட்டுவ கவுண்டரடா. அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா. வெற்றி என்னும் வேட நாட்டில் நம்முடைய ஆட்சியடா, வெற்றி என்னும் வேட நாட்டில் நம்முடைய ஆட்சியடா, வேட்டுவனாய் பிறவி எடுத்த வேங்கையரே சாட்சியடா, வேட்டுவனாய் பிறவி எடுத்த வேங்கையரே சாட்சியடா. அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா.
கொங்கு நாட்டின் மகுடமடா பூர்வீக மக்களடா, கொங்கு நாட்டின் மகுடமடா பூர்வீக மக்களடா, வெட்ட வெட்ட தழைக்கும் குடி வேட்டுவ வம்சமடா, வெட்ட வெட்ட தழைக்கும் குடி நாங்க வேட்டுவ வம்சமடா. அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா. வருங்கால சந்ததிக்கு வாழ்த்துகளை சொல்லிடுவோம், வருங்கால சந்ததிக்கு வாழ்த்துகளை சொல்லிடுவோம். தலையூரின் காளிக்குத்தான் தலை வணங்கி நின்றிடுவோம், தலையூரின் காளிக்குத்தான் நாங்க தலை வணங்கி நின்றிடுவோம். அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா. வீரத்தை உலகிற்கே சொல்லி தந்தோம் நாங்களடா, வீரத்தை உலகிற்கே சொல்லி தந்தோம் நாங்களடா. அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா. வீரத்தை உலகிற்கே சொல்லி தந்தோம் நாங்களடா, வீரத்தை உலகிற்கே சொல்லி தந்தோம் நாங்களடா. அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா. கண்ணதாசன் கவிதை கூட கண்ணப்பரின் புகழ் பாடும், கண்ணதாசன் கவிதை கூட கண்ணப்பரின் புகழ் பாடும். வேட்டுவரின் இனம் செழிக்க நிழல் கூட போராடும், நம் வேட்டுவரின் இனம் செழிக்க நிழல் கூட போராடும். அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா. ஈசனுக்கு கண் கொடுத்தோம் முருகனுக்கு பெண் கொடுத்தோம், ஈசனுக்கு கண் கொடுத்தோம் முருகனுக்கு பெண் கொடுத்தோம். ஆதிக்குடி நாங்களடா வேட்டுவ கவுண்டரடா, ஆதிக்குடி நாங்களடா வேட்டுவ கவுண்டரடா. அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா வேட்டுவ கவுண்டர் தங்கமடா.